Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து தொய்யக்கீரை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது வந்து தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த தொய்யக்கீரை. இதில் வந்து இப்போ மண் நிறையா இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா வேர் பகுதியெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இலையை மட்டும் பறித்து எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் வந்து இப்போது வந்து இது கூட பருப்பு சேர்த்தி தான் கடைய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துறேன். விளக்கெண்ணெய் சேர்த்தி கடையும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பருப்பு நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் விளக்கெண்ணெய் சேர்த்துறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5-6 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்திடலாம். ஜீரகம் சேர்த்திட்டு இது வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து ஒரு 75% வேகணும். அப்போ தான் வந்து நம்ம கீரை சேர்த்தும் போது கீரையோடு சேர்ந்து பருப்பு வேகும். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு பருப்பு வந்து வேக வச்சிடலாம். பருப்பு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 75% பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க தொய்யக்கீரையை அதில் சேர்த்திட்டு, தொய்யக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து ஒரு 7 நிமிஷம் போதும். பருப்போடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். எல்லா கீரையும் இதில் சேர்த்திட்டு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கீரை எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து பிளேட் வச்சு மூடி வச்சிட்டோம்னா 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த கீரை வந்து சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கீரையெல்லாம் சேர்த்திட்டு நல்லா ஒரு தடவை வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிளேட் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா கீரை வெந்திருக்கும். கீரை வெந்துருச்சு. கீரை வெந்ததும் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்டியில் வந்து கடையிறதுக்காக மாற்றிட்டேன். மாற்றிட்டு கீரையில் வந்து உப்பு சேர்த்தி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 4-5 பல் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். வரமிளகாய் 2-3 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வந்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் இதையும் சேர்த்தி நல்லா பொன்னிறமாக வந்ததும் தாளித்து விட்டுறலாம். இந்த கீரை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக நெய் விட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.